தேரோட்டத்தை நீங்க முடிச்சிருங்க, தெரிசனத்துக்கு வந்துடுறோம்.
பேருக்குத்தான் தேரோட்டம் நாங்க. ஆனா அண்ணன் கொங்கையானையும் நங்கையா தாமரை ரெண்டு பேரையும் தேர் சக்கரம் நசுக்கி கொண்டு போட்டு அந்த வளநாடு சொத்து சொன்ன அத்தனைக்கு நாங்க தேர் செஞ்சவங்க பன்னெண்டு பங்காளிங்க. ஆசாரி மாதிரி எங்க பேச்ச கேட்ட ஆசாரி மாதிரி அண்ணன் தம்பி ஏழு பேர் எங்க பேச்ச சொல்லி பஞ்சாங்கம் ஐயமாருங்க இருபத்தோரு பேர் பங்கு வச்சுக்கான்னு சொல்லியிருக்கிறான்.
சரி சொல்லிட்டீங்களா?
தேரோட்டம் வந்து கூட சிக்கிடுவீங்க.
அதுதான் நாங்க வந்தீங்க, தரிசனத்துக்கு வந்துடுறோம்.
தரிசனத்துக்கு வந்து என்னங்க வரும்போது சும்மா ஒரு கோடி பெரிய கூடை
ஏ நாங்க வரையிலே கிளீனா வேணுங்க. அத்தனை கூட்டத்துக்குள்ள சும்மாவா வருவோம். அருமையான நம்ம சேர புடவைகள் நல்லா பார்த்து எடுத்து கட்டிட்டு வாரு. பல
வாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பாத்திரகம் வந்து மங்காளிக போய் போயிட்டு வாரா
சரி ஓ
என்னங்க
போயிட்டு வாரா.
போறீங்களா?
எங்காவது போற போது போயிட்டு வாங்கன்னு சொல்லி போறீங்களான்னு கேட்டது என்ன நியாயம் பண்ணுவாங்க?
அரை குறையுமா?
ஏங்க ஏங்க ஏய்
அம்மனே, உன் புருஷன் என் புருஷன் உன் புருஷன் என் புருஷன் என் புருஷன் உன் புருஷன்.
நிரப்பாய்.
ஐயோ இங்கேயே கொண்டு
தங்கச்சி, ஏன் உன் புருஷன் என் புருஷன் என் புருஷன் உன் புருஷன் அல்ல தேரோட்டத்துக்கு போறாங்களாமா.
ஏங்க ஏய் ஆமா, நீங்க என்ன சொல் என்னது?
நம்மளை நம்மளை கொண்டுகிட்டு வர சொல்லி இருக்கிறாங்க. இல்ல உங்க வீட்டுக்காரன் சொன்னானா என்னது
ஆமா, மத்தே வந்திருக்காரு பேசல.
முப்பத்தேழு பேசிக்கலையே. இப்ப நான் கொடுக்க வந்து சிவபூசையில விளையாடி வந்தா எல்லாம் பேசி முடிங்க, நான் அப்புறம் வாரேன்.
நங்கையாளுக்கு வேலையே இல்லை.
அது ஏன் கேக்குறீங்க?
நேரம் ஒரு கூட தெரியுற வேலை, ஒரு கூட பத்த வைக்கிற வேலையா தான் பேசி பேசியே ஆள் ஒண்ணும் எல்லாம் போறேன் நங்கையா.
ஆமா, இதே தானுங்க. ஆமா, ஏங்க?
தேரோட்டும் போது நீங்க வர வேண்டாம், தரிசனத்துக்கு வாங்க.
சரி சரி சரி
எப்படி அண்ணன் நங்கையார கொண்டு போட்டா ஆள் விடுவா இல்லைன்னா நீங்க வந்துருங்க.
சரி
அத்தனை சொத்து சுகம் அத்தனை நம்மளுக்கு தான் சேரும்.
சரிங்க சாமி.
போயிட்டு வரட்டா?
என்ன போற போற சுடுதண்ணி கால் ஊத்துற மாதிரியே இருக்கீங்களே சாமி.
ஆனா இங்க எக்கச்சக்கமா ஏராளமான பேர் கோடான கோடி மக்கள் வருவார்கள்.
சரி
தேர்தலா சன்ன போடுறை பன்னெண்டு பேர் நாங்க தான்.
சரி,
ஆசாரிமார்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர் குழு கொடுக்கணும்.
ஆமா,
ஐயமாருக்கு பூசை என்ன பண்ணணும்.
சரி,
நாங்க போய் இந்த தேர் ஓட்டிடுவாங்களா?
ஓட்ட முடியாதுங்க.
என்ன கதையா இருக்குது?
சரி சாமி, ஏன்னா நான் தூங்கும் போது கனவு கொஞ்சம் சரியில்லாம கண்டனுங்க
போயிட்டு வாரேன்.
அத நீ யாரை நினைச்சுக்கிட்டு படுத்திருந்திருப்பீங்க நம்ம கூட போவிட்டு.
வேணாவா?
சாமி. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி போற போறேன்னு சொல்றீங்களே.
அட போ போயிட்டு வாரம்னு தானே சொன்னான்.
சரி, எங்க தம்பியை தாட்டி விட்டு நீங்க இருந்துக்குங்களே.
போயிட்டு வாரேன். ஆமா, சொத்து வரும்போது தம்பியை தாட்டி விட சொல்றேன்.
நம்ம நம்ம நாளைக்கு போனா போதுங்க.
வீட்டுக்காரையே தாலி உடஞ்ச மாதிரி
நாளைக்கு போய் எடுத்து பார்க்கறேன்.
எல்லாம் கொண்டு போன வரும்.
அடே, நம்மளுக்கு எவ்வளவோ கஷ்ட நஷ்டம் இருந்துட்ட போதிலும் அந்த செல்லாண்டி அம்மன் தேரும் திருவிழா இதுவரை கிடையாது.
சரிங்க. சரி,
அந்த தேரு மேல ஒரு சாமியை மூஞ்சியை நாம் முழிக்கணும்.
உண்மைதாங்க.
அவன்கிட்ட நம்மளுடைய அண்ணல் மணிக்கு அருளையும் ஒன்னையும் உடனே திரட்டி கொடுக்க வேண்டும் மனதார வேண்டணும்.
சரி
நான் போகாம இருக்க முடியும்? நான் போயிட்டு வரேன்.
சாமி மன்னா மன்னா நானே பொழுதோடே பொழுதோடே கண்டேன மன்ன கண்டோகேன என்னை கொண்ட மன்னவரே புருஷனுக்கே புருஷனுக்கு எல்லாம் மன்னாகங்கோ.
ஆ
என்னை கொண்ட மன்னவரே கண்டேன மன்ன கண்டோகேன என்னை கொண்ட மன்னவரே கணவனுக்கே கணவனுக்கு எல்லாம் மன்னாகங்கோ. என்னை கொண்ட மன்னவரே கண்டேன மன்ன கண்டோகேன. மன்னா
ஆ.
புருஷனுக்கு ஆகாதுங்கோ கடையிலே கண்டையன கணவனுக்கு மன்னா.
சொத்து வரும்போது கனவு கண்டாலாமா? கனவு கண்ட. ஏய், நீ கண்ட கனவு எப்பாரும் படிச்சிருக்குதா?
சாமி இவ்வளவு நாள் பழிச்சது இல்லைங்க,
உனக்கு என்ன பிரசம் பார்க்கறியே போட்டு பார்த்துக்கிறேன்.
இன்னைக்கு பழிச்சுட்டா என்ன பண்றதுங்க?
இது எவ்வளவு நாள் ஆகுது? நான் போயிட்டு வா கம்முனரு. சொத்து வராது, நமக்கு ஒண்ணும் வராது.
வேண்டாங்க. சரிங்க.
என்ன அப்படி ஏதாவது எங்களுக்கு எந்த ஆபத்து வராது.
சரி சரிங்க. சரிங்க.
அப்படி ஏதாவது ஆசை மோசம் நேர்ந்துட்டாலும் கூட ஒரு கையெழுத்து கூரை மேல போட்டுரு.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் முக்கியமான ஒண்ணு மட்டும், நான் போயிட்டு நீ மட்டும் கையால மட்டும் மூச்சிடாத.
என்னங்க கல்யாணம் போக்கலீங்க, அது பட்டாசு பார்த்து இருக்கிறாங்க.
ஓ, அவியில கை போட்டியா?
ஆமாங்க.
சரி சரி, அதான் நடக்குது. போயிட்டு வா.
சாமி
போயிட்டு வா. ஒண்ணுமே காக்க பைத்தியம்
வேண்டாம், கனவு கொஞ்சம் மோசமா இருக்குதுங்க சாமி.
உனக்கு கனவு கண்டு நான் போகிறேன், தேர் ஓட்ட முடியாத அப்படின்னு நான் போயிட்டு வாங்க முன்னரே.
சாமி போகாதீங்க.
மறுபடி போகாதீங்க போகாது போகிறேன்னு நான் தேர் ஓட்டுறியா?
தம்பி எல்லாம் இருக்கிறாங்க, யாரும் ஓட்டிட்டு போறாங்க, கம்மன் இருங்க.
ஐயோ, நாம நம்மோடு தான் வெறோடு இந்த பெரியோடு.
பெரியவங்க.
நான் போன தேர் எப்படி ஓட்டுவாங்க?
சரி
முன்னால் போற நின்று நாங்களே ஓட்டுறோம்.
சரி,
அப்புறம் நீ போகணும்னு சொன்னது என்ன நியாயம் இது?
நான் இத்தனை நாள் உங்களை போக வேணாம்னு சொல்லியிருக்கிறேன்னா.
ஐயோ, நீ கம்முன்னு நான் போயிட்டு வரேன்.
சரிங்க.
அண்ணா போலாங்களா?
ஓ, இவன் பேச கேட்டா எல்லாம் கைக்கு சேர்ற நேரத்தில் எல்லாம் கண்டு கிடக்குறாங்க. இங்க எழு போலாம்.
அப்படி இந்த மங்கும் மங்காரிக்கு பன்னெண்டு பேர்கள் ஒன்று கோடி எல்லாடி கோயிலுக்கு சீக்கிரமா ஆசாரி வாங்க அண்ணன் தம்பி எழுவரத்தை நீங்க போய் சொல்லிட்டு வாங்கன்னாங்க.
சரி
அதே பிரகாரம் கண்ணார மார்க்க திருக்காம்புலியூர் சென்று, அம்மா கண் பெண்ணுகளே, ஏதோ குடுல கொடுக்கிற நாங்க மஞ்சக்கட்டை எடுத்தது கட்டி கழுத்துல போட்டு இந்த காமாட்சி அம்மனுடைய கோவில்ல வச்ச மாதிரி இந்த மங்கிலிகிட்ட பூசையில வையுங்க.
சரி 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 சரி. ஆமா. சரி
நீங்க தேரோட்டம் திருவிழாவுக்கு வர வேண்டாம், மறைக்காத தரிசனம் தனிக்கு வந்து சேருங்க.
சரி சரி
ஆனா தேர் ஓட்டி குடல கொடுத்து நல்ல முறையில வந்தா திரு மாங்கலியம் எடுத்து சொல்லலாம்.
சரி.
இல்ல குடல தந்த அந்த மங்கிலி அதோட முடிஞ்சது.
ஆமா.
நாங்க வழியோடு சொல்லிவிட்டு அந்த ஏழு விட்டு கண்ணாரமா இருக்கிறாரே எல்லாண்டி கோயிலுக்கு சீக்கிரமா
சரி.
வாங்க.
வீசி கண்ணே கண்மணிங்க சீக்கிரமா பொன்னே பொன்மணிங்க.
சின்ன
செல்லாண்டி கோயிலுக்கு அப்படி அம்மனுடைய ஆலயம் வந்து சேர்ந்தார். அப்பொழுது ஐயமார்கள் வந்தாங்க.
சரி சரி,
தேர் பார்க்க போகணும்னு கோடான கோடி மக்கள் வந்து வழி அம்மங்கா ஐயாருக்கு குருவாருக்கு குந்தியாருக்கு பாடி பாடி தவர்க்கும் மாமங்கா கதையை இருந்து கேட்டவர்க்கு கூடாரங்கா.
ஆமா, சரி. மங்களம் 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 யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதையப்பா கிடந்து எத்தவர்க்கு சோழ மங்களம்.